அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கம் திரு ரகுபதி அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவுடைய அமைச்சரவையிலே அமைச்சராக இடம்பெறுகின்ற ஒரு சூழ்நிலை கழகம்தான் அவருக்கு வழங்கியது அந்த நன்றியெல்லாம் மறந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எந்த கட்சியை சொன்னாரோ அந்த கட்சியிலே தன்னை இணைத்துக் கொண்டு கொடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக சேவை செய்கின்ற கட்சி மக்களுக்காக உழைக்கின்ற கட்சி ஆட்சியிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பணி செய்வதிலே முதன்மையான கட்சி என்று சொன்னால் அது அண்ணா முன்னேற்ற கழகம் அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் பொறுப்பேற்று இன்று வரை தமிழகத்திலே சட்டம் சந்தித்திருக்கின்றது எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருத்து வரிப்பிரிவு பாலி வன்கொடுமை இருக்கின்றது அது தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் வந்த செய்தியாக நாம் பார்க்க ஆனால் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் மற்ற மாநிலத்திற்கு முன்மாதிரி மாநிலமாக விளங்குகின்றனர் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை என்ன என்று தெரியாது இருக்கின்ற ஒரே முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஒருவர் தான் அண்மையில் நேற்றைய தினம் வலைதளையில் இருந்த ஒரு செய்தி எதையாவது பார்த்து முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என்று நான் கருதுகிறேன் அங்கே ரெண்டாயிரூவா கொடுத்துட்டேன் அதுக்கப்புறம் சரிங்க சார் நான் வண்டி வாங்கிக்கிறேன்னு சொல்லணும் ஒரு நிமிஷம் நில்லு நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் எதனா சொன்னால் தப்பாக நினச்சிக்க மாட்டேன் இல்லை சார் பரவாயில்ல இவ்வளோ ஹெல்ப் நீங்கள் சொல்லுங்கள் சார் இந்த மாதிரி நீங்கள் நான் இன்னைக்கு பார்த்த போவே உங்களுக்கு மேலே எனக்கு ஆசை வந்துச்சு ஆசையாக இருக்குது நான் எனக்கு கால் பண்ணுறீங்க எப்படி அப்படின்னு சார் நான் கால் பண்ணுறேன் சார் வண்டி நீங்கள் தேடி கண்டு குச்சுருந்தீங்க அதுக்காக தான் வந்துவிட்டு நான் ஸ்டேஷன் வாங்க போய் பேசிக்கலாம் ஸ்டேஷன் வந்துட்டேன் கம்ப்ளைண்ட் அதை நான் ஓகே எல்லாம் கொடுத்துச்சு எழுதிட்டு இருக்கும் போதெல்லாம் நீ என்ன இன்னும் எனக்கு பதில் சொல்லலை பதில் சொல்ல சொல்லுன்னு கேட்டுட்டே இருந்தாரு அதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணும் போது ஓகே நான் கிளம்பிட்டேன் அப்படிங்கும் போது வண்டி நிறுத்திட்டு இப்ப என்ன சொல்றேன் எனக்கு அங்க ரூம் ஃப்ரீயா இருக்கு போகலாமா ஏன் இவ்வளவு தயங்குற பயப்படாது நான் எவ்வளவு சொல்றேன் சார் இந்த மாதிரி பழக்கம் இல்லை சார் எனக்கு பயமா இருக்கு பேச பேச ஏன் பயப்படுற வீட்டுல யாருன்னா இருக்கோம் யாருமே இல்லை நைட் வரட்டா நான் நைட் வரட்டா எனக்கு ரூம் இருக்காங்க போலாமா இருக்க சார் எனக்கு பழக்கம் சரி எதுவுமே வேண்டாம் இங்க வண்டியில நான் அங்க போய் நில்லு நான் ஒரு இடத்துக்கு வரேன் ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு போயிடுறீங்க அதுக்கப்புறம் வேணா உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நீங்க ஃபோன் பண்ண நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தாரு சரி நான் அது அது வரைக்கும் நான் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன் ஒரு இடத்துல வெயிட் பண்ணியிருந்தாரு சரி இதுக்காக வேலை வேணாம் விட வேணாம்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் கூடவே தான் இருந்தான் அண்ணா யாரும் தெரியாத மாதிரி இருந்தா அங்கே வர வச்சு நான் அது ஓகேவே பண்ணல இருந்தாலுமே அவர் ஃபோன் பண்ணி எங்க ரெக்கார்ட் இருக்கு ஃபோன் பண்ணி அங்க ரூம் புக் பண்ணிட்டு தான் அங்கே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சரி நானும் அவருக்கு மாதிரி பேசி வந்துட்டு எல்லாமே குடிச்சுட்டாங்க எல்லாம் பின்னாடி வந்து எல்லாம் குடிச்சு

ஏன் ஹீரே என்ன டியூட்டில இருக்கேன் ரூம் எழுதியா நீரா டூட்டிலே இருக்கியா கேட்டேன் அவரு எது ரூம் முடிஞ்சு ஹலோ பதில் சொல்லுமா எது எதுக்கு ரூம் எடுத்தேன் ஏன்னா என்னவா இருக்குது என்னவா இருக்குது என்னவா இருக்க என்னவா இருக்க என்ன வா இருக்க அதை மட்டும் சொல்லுங்கள் ரெஸ்பெக்ட் டூட்டில இருந்துட்டா போ இல்லைல்ல எதுவாக இருந்து நீ எதுவாக இருந்தது சும்மா சாரி சார் இருந்தாலும் போலீஸுன்னு சொல்லிட்டு பாருங்க நீ நடக்கிற விஷயமே வாரு என்னவா இருக்கிறாங்க

காவல்துறை பொறுப்புகின்ற முதலமைச்சர் தூக்கிட்டு இருக்காரு சட்டத்துறை அமைச்சர் கும்பகோணம் தூக்கத்தில் இருக்காரு ஒரு பெண்ணுக்கு நான் ஏற்கனவே ஒரு மூன்று நாளைக்கு முந்தி ட்யூட்டரில் போட்டிருந்தேன் எல்லா பத்திரிக்கையும் வந்திருக்கு ஓரளவுக்கு ஒரு சில ஊடகமும் வெளிப்பட்டுருக்காங்க இந்த ஆட்சியில் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அவரவர்கள் பாதுகாப்பு அவர்களே தேடிக்கொள்ள வேண்டும் என்று நான் மூன்று நாளுக்கு முந்தி வெளியிட்டேன் நேற்று தினமும் இப்படி நடந்திருக்குது எவ்வளோ மோசம் ஒரு பெண்மணி தன்னுடைய இருசக்கர வாகனம் காணவில்லை என்று காவல் நிலையத்திலே புகார் கொடுக்க கொடுத்துருக்கிறார் அதை கண்டுபிடித்து கண்டுபிடித்து விட்டேன் என்று அந்த பெண்ணை அழைத்திருக்கின்றார் ஒரு காவலர் அந்த பெண்மணியும் அதை நம்பி அங்கே செல்கின்ற பொழுது நாங்களுடைய இருசக்கர வாகனத்தை கண்டுபிடித்து விட்டேன் எங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா கொடு என்று அந்த காவலர் கேட்டதாகும் அந்த பெண்மணி அவ்வளோ பணம் இல்லை ஒரு சிறிய தொகையை கொடுப்பதாக சொல்லி அதை தொகையை எதை கொடுத்துருக்காங்க பிறகு அந்த காவலர் இங்கே வந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு தெரியும் அதை என் வாயிலிருந்து சொல்லக்கூடாது அசிங்கமாக இருக்குது எப்படி நடந்தா என்பது எல்லாமே அந்த பெண்மணி வலைதளத்தில் அழகாக வெளியிட்டிருக்காங்க தகுரியமாக வெளியிட்டிருக்கிறாங்க ஆக இந்த ஆட்சியுடைய லட்சணத்தை மக்கள் பார்த்துக்கு வேணும் தயவு செய்து ஊடகங்களும் பத்திரிகை இதை முழுமையாக வெளியிடுங்க இனி இப்படிப்பட்ட பிரச்சனை நடக்கக்கூடாது என்பதற்காக நான் சொல்கிறேன் ஊடகங்களும் பத்திரிகை நடக்கின்ற செய்திகள் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனைகள் நாட்டில் நிலவுகின்ற அட்டூழியங்களை பெண்களுக்கு பாதுகாப்பாக இப்படிப்பட்ட செய்திகளெலாம் வெளியீட்டுகளாக தான் பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும் இனியாவது இப்படிப்பட்ட துயரமான சம்பவங்கள் நடைய நடைபெறக்கூடாது என்பதுதான் என்னுடைய நோக்கம் எவ்வளோ மோசமாக ஒரு பெண் எப்படி பதறி போய் சொல்கிறாங்க சிந்திச்சு பாருங்க ஆனால் முதலமைச்சரும் சட்டத்துறை அமைச்சரும் சொல்கிறாங்க எதிர்கட்சிகள் வீணாக எங்கள் மீது குறை சொல்கிறாங்க வீண் பழி சுமத்துறாங்கன்னு இது அந்த பெண்மணி வலைதளத்தில் வெளியிட்ட அந்த செய்தி தான் நான் உங்கள்கிட்ட காட்டிக்கிறேன் அருள் உந்து ஊடகம் பத்திரிக்கை இதை மக்களுக்கு போய் சேருங்க மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்தி வெளியிடுங்க அதோட நான் ஏற்கனவே டெல்லி சென்று உள்துறை அமைச்சரை சந்தித்த பொழுது தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதி பல துறைகள் வராமல் நிலுவையில் இருக்கின்றது அதை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுத்தோம் நானும் என் நாடாளுமன்றம் மூத்த கட்சி சென்று உள்துறை அமைச்சர் அவர்களை அவர் இல்லத்திலே சந்தித்து கோரிக்கை மனு அளித்தோம் அதன் அடிப்படையிலே நூறு நாள் வேலை திட்டத்திற்கு தேவை நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கின்றார் அதோடு மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் இரண்டுக்கு நிலுவை நிதி அதையும் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று அண்மையில் அறிவித்திருக்கின்றார் ஆக நாங்கள் கொடுக்கப்பட்ட சில கோரிக்கைகள் நீங்கள் நிறைவேற்றப்படுகின்றன நான் ஏற்கனவே சொன்னதைப் போல ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை செய்வதிலும் தமிழ்நாடு வளர்வதற்கான அடிப்படை நிறைவேற்றுவதற்கும் நாங்கள் எப்பொழுதும் துணை நிற்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் பள்ளியில் மெட்ரிக்ளாஸ் இது இதுவரையும் நிதி ஒதுக்காதனால ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியே அந்த அதுக்கான கால்பாய் பணம் அறிவிச்சிருக்கணும் இதுவரை அறிவிக்கல இதனால் பெற்றோர்கள் அதாவது அந்த ஏழை எளிய மாநிலத்திற்கு பெற்றோர்கள் இது நிதி இல்லாதனாலதான் அப்படின்னு சொல்கிறாங்க இதுக்கு என்ன நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்க அதை விரைவாக அமல்படுத்துறதுக்கு அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது எல்லா துறைகளிலும் சிறப்பாக செயல்பட்டது அந்தந்த நேரத்திற்கேற்ப அந்த துறைகளில் கவனம் செலுத்தி மக்களுடைய பிரச்சனை தீர்த்து வைத்தோம் இன்றைக்கு திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே நீங்கள் சொன்ன இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் காதிலே வாங்குவதே இல்லை கவனிப்பதும் இல்லை ஒட்டுமொத்தமாக மக்களையே அவர்கள் கவனிப்பதில்லை மக்களுடைய பிரச்சனையிலும் கவனம் செலுத்துவதில்லை அவர்கள் முழுக்க முழுக்க வீட்டு மக்களை பற்றி தான் கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றனர் நீங்கள் சொல்லுவதை போல இன்றைக்கு மாணவ சேர்க்கை நடைபெற வேண்டும் அதற்கு என்ன ஏற்பாடு செய்ய வேண்டும் அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதையெல்லாம் இந்த ஆட்சியில் எதிர்பார்க்க முடியாது இது மிக வன்மையாக கண்டிக்கின்றோம் இந்த ஊடகத்தின் மேலாக பத்திரிகையின் வேலை இனியாவது இந்த அரசு விழித்து கொண்டு இந்த எல்லாம் நீக்க வேண்டும் நாங்கள் தான் கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பித்து முதல்ல பாரதிய ஜனதா கட்சியோட எங்கள் கூட்டணி அமைக்கப்பட்டுகின்றன இன்னும் ஒன்பது மாத காலம் தேர்தலுக்கு நாட்கள் இருக்கின்றன ஒன்பது மாத காலத்திற்குள் இன்னும் பல கட்சிகள் எங்கள் கூட்டணியில் இணையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதை பற்றி பின்பு தெளிவாக உங்களுக்கு பத்திரிகையாளர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கப்படும் இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலின் போது திராவிட முன்னேற்றக் கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறாங்க இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழக சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார் அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க அரசு காலி பணியிடங்கள் மூன்ற லட்சம் அரசு சார்ந்த துறையினுடைய காலி பணங்கள் இரண்டு லட்சம் மொத்தம் அஞ்சரை லட்சம் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் காலி பணியிடங்கள் அரசு பணியிடங்களும் மற்றும் அரசு சார்ந்த துறையினுடைய காலிப்படங்களும் முழுமையாக நிரப்பப்படும் என்ற செய்தியை அவருடைய தேர்தல் அறிப்பிலே வெளியிட்டார்கள் ஆட்சி பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் நிறைவு செய்து ஐந்தாவது ஆண்டு அடியடித்து விட்டது இந்த நான்கு ஆண்டுகளில் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் அரசு பணியிடங்கள் சுமார் ஐம்பதாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக அன்னையில் நடைபெற்ற மானியக் கோரிக்கையிலே தெரிவிக்கப்பட்டுகின்றது போல் அரசு சார்ந்த பணியிடங்கள் சுமார் இருபத்தெட்டாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார்கள் ஆக மொத்தம் அரசு காலி பணியிடங்கள் அரசு சார்ந்த காலி பணியிடங்கள் அரசு துறை சார்ந்த கல்வி மொத்தம் சுமார் எழுபத்தெட்டாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டுவதாக அவர்கள் அந்த மானியக் கோரிக்கையின் போது பதிலளித்திருக்கிறார்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த நாலு வருட காலமாக ஓய்வு பெற்றோட எண்ணிக்கை ஐம்பதாயிரம் வாய்ப்பு வச்சு அதை அவர்கள் குறிப்பிடவே இல்லை ஆக இந்த ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து இந்த நான்காண்டு காலத்தில் அரசு காளிப்பணிடல்களும் அரசுந்த காலிப்படைகளும் எழுபத்தெட்டாயிரம் பண்ணி தான் நிரப்பப்பட்டிருக்காங்க அவள் சொன்னதைப் போல முழுமையான காலிப்படைகளும் நிரப்பப்படவில்லை இந்த நான்கு ஆண்டுகளில் ஏற்பட்ட காலி அரசு ஏற்பட்ட காலிப்படைகளும் நிரப்பப்படவில்லை அதோடு நீங்கள் கேட்ட மாதிரி கேள்வி கேட்ட மாதிரி இன்றைக்கு அவுட் சோர்ஸில் தான் இன்றைக்கி எடுத்து இன்றைக்கு பல்வேறு துறைகளில் என்றைக்கு அலுவலர்களை நியமிச்சிட்ருக்காங்க இதற்கு முன்பு எங்களுடைய ஆட்சி இருக்கின்ற பொழுது அவுட் சோர்ஸில் எடுக்கக்கூடாது என்று குரல் கொடுத்த இன்றைய முதலமைச்சர் இன்றைக்கு அவுட் சோர்ஸில் தான் இன்றைக்கு பணியாறுகளை தேர்வு செய்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு அரசு காலிப்பள்ளைகள் அனைத்தும் நிரப்பப்பட வேண்டும் அரசு சார்ந்த காலிப்படை அனைத்தும் நிரப்பப்பட வேண்டும் ஆனால் தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுப்பார்கள் தேர்தல் முடிந்தவுடன் வாக்குறுதி காற்றிலே பார்க்க விடுகின்ற கட்சி திமுக கட்சி என்பதை நிறுவனமாகியிருக்கிறது பொது விநியோக திட்டம் என்பது முக்கியமான திட்டம் இந்த ஏழை எளிய மக்கள் நடுத்தர மக்கள் இந்த பொது விநியோக திட்டத்தின் மூலமாகத்தான் இந்த அத்தியாவசிய பொருட்களை வாங்குறாங்க இதில் பணியாளர்கள் அவ்வப்போது காலியாக அது நிரப்பப்பட வேண்டும் புதிய ரேஷன் கடைகள் திறக்கின்ற பொழுதும் அதற்கு தேக்க பணியாளர்கள் நியமத்த வேண்டும் ஆனால் இந்த அரசாங்கம் தான் எதை பற்றி கவலைப்படுறது இல்லையா மக்களை பற்றி கவலைப்படாத ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான் ஆனால் வெளியில் மட்டும் மிக பிரமாண்டமாக சொல்லணும் பத்திரிக்கையில் ஊடகத்திலையும் பிரம்மாண்டமாக வெளிப்படுத்துவாங்க ஏதோ திமுக ஆட்சியில் தான் மிகச் சிறப்பாக ஆட்சி நடப்பதை போலும் திமுக ஆட்சியில் தான் எல்லா துறையிலும் மக்களுக்கு தேவையான உதவிகள் செய்வதும் மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பது போலையும் ஒரு தோற்றத்தை அவ்வப்போது பத்திரிகையிலே ஊடகத்தில் வெளிப்படுத்திக்கிட்ட ஒரே அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம் தான் ஆனால் அதுக்கு தான் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்குது

நாங்களும் பலமுறை கேட்டு கேட்டு பார்த்தோம் சட்டமன்ற சபா நேரகிட்ட நேரலையிலேயே நான் பேசுகிறத ஒலிபரப்பு செய்வது கிடையாது நீதிமன்றம் வரைக்கும் போனோம் நீதிமன்றத்துலையும் எங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கல அதோட முதல முதலமைச்சர் அமைச்சர்கள் பேசுவதெல்லாம் பதில் சொல்கிறாங்க அதெல்லாம் நேரலையில் ஒளிபரப்பு செய்கிறாங்க ஆனால் எதிர்க்கட்சி பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் நாங்கள் கேட்கின்ற கேள்விக்கு அந்த நேரடியாக ஒளிபரப்பு செய்வதில்லை நான் பேசுறது மட்டும் நேரலையில் ஒளிபரப்பு செஞ்சிருந்தால் திமுக படுபாளாதது போயிடும் அந்த அளவுக்கு நான் சட்டமன்றத்தில் மக்களுடைய பிரச்சனை எடுத்து வைக்கிறேன் அதையெல்லாம் நேரலையில் காட்டுவதே கிடையாது ஆனால் அதற்கு பதில் மட்டும் அவர்கள் சொல்லுவாங்க அங்கே கேள்வி கேட்டதை நேரடியாக ஒளிபரப்பு செய்யணும் நேரலையில் பதிலும் நேரலையில் ஒளிவு செஞ்சால் தான் மக்கள் புரிந்து கொள்ள முடியும் ஆனால் இந்த ஆட்சியில் அது கிடையாது அதை போல தான் அங்கேயே அதுக்கு நீதி கிடையாது அப்புறம் இங்கெங்கே போய் நேரில் பார்த்து மக்களை பற்றி மக்களுடைய பிரச்சனையை நீங்கள் கேள்வி கேட்டால் சொல்ல முடியும் அதுக்கு தெம்பு திராணியெல்லாம் அந்த முதலமைச்சர் கிடையாது புரியுதுங்களா இன்றைக்கு ஒரு அரசாங்கம் அவப்போது பேட்டி கொடுத்தா தான் மக்களுக்கு என்ன செய்கிறேன்றது தெரியும் அது முதலமைச்சர் இருந்து பதில் கிடைச்சா மக்கள் திருப்தி அடைவாங்க ஆனால் இங்கே செஞ்சா தானே நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியும் எதுவுமே செய்யலையே அப்போ நீங்கள் ஏதாவது இடக்கு முடுக்கான கேள்வி கேட்டு அவர் பதில் சொல்ல முடியாட்டி அவருக்கு பின்னடைவு ஏற்பட்டுரும் அதனால தான் இந்த ஊடக தமிழ்மையும் பத்திரிகை சந்திப்பதே கிடையாது அப்படியே சந்தித்தாலும் யாரும் கோபித்துக்கொள்ளக்கூடாது கொள்ளக்கூடாது நிர்மலும் பத்திரிகையாளரும் அவர் என்னென்ன கேள்வி சொன்னாரோ அதை மட்டும் தான் கேள்வி கேட்பாங்க எங்கிட்ட தான் இட பறிச்சு பறித்து கேள்வி கேட்குறீங்க நான் முதலமைச்சராக இருக்கும்போது அப்படி தான் கேள்வி கேட்குறீங்க எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கும்போது கேள்வி கேட்குறீங்க ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் பேட்டி கொடுக்குறேன்னா ஏற்கனவே முன்கூட்டியே என்னென்ன கேள்வி தான் கேட்கணும்னு சொல்லியிருப்பார் அதுக்கு தகுந்த பதில் அவர் கொடுப்பாரு அதை நீங்கள் ஒளிபரப்பு செய்வீங்க அதாவது பஹல்காம் நடைபெற்ற சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவே அதிர்ச்சிக்குள்ளாகிவிட்டது கொடூரமான செயல் ஈவ் இறக்கமற்ற மிருகத்தனமான பல உயிர்களை பறித்த சம்பவம் இன்றைக்கு அனைத்து இந்தியாவில் வாழ்கின்ற மக்களிடத்திலும் அது ஒரு வேதனையான சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிற சம்பவமாக இருக்கின்றது அதற்கு இந்திய அரசு உரிய முறையில் தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் வேரோடு அழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்திய அரசாங்கம் மிகச் சிறப்பாக செயல்பட்டு நம்முடைய முப்படைகளும் ஒன்றாக இணைத்து முழு அதிகாரம் அதுக்கு வழங்கப்பட்டு அதன் அடிப்படையிலே பயங்கரவாத செயல் தீவிரவாத செயல் இறங்கப்படுகின்ற தீவிரவாத முகாம்களை இன்றைய தினம் அண்டை நாட்டில் இருந்தாலும் நம்முடைய முப்படைகளும் முழுமையாக செயல்பட்டு அதை ஒழித்து கட்டுகின்றது தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிக்கின்ற விதமாக முதற்கட்டமாக இந்த பணியை துவக்கின்றார்கள் வெற்றி கண்டிருக்கின்றார்கள் அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் ஏற்கனவே எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கின்றோம் நம்முடைய இராணுவத்திற்கும் முப்படைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் சார்பாக மிக திறமையாக துல்லியமாக அந்த தீவிர முகாம்களை அழித்து வெற்றிக்கின்ற நம்முடைய முப்படைகளுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக்கோம் ஆக இது ஒரு நாட்டு பற்று தானே ஊரருக்கும் இந்த நாட்டுப்பற்று அந்த அடிப்படையில் அவர் சொல்கிறார் நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டிருப்பீங்க அதுக்கு பதில் சொல்லியிருப்பாரு அது என்ன கேள்வி கேட்டாலும் தெரியல பதில்தான் நீங்கள் சொல்கிறீங்க என்ன ஸ்டாலின் மாடலில் நீங்கள் பேசுறீங்க சட்டமன்றத்தில் கேள்வி கேட்கறத விட்டுறாங்க தான் வருது ஆக என்ன கேள்வி கேட்டாரோ அதுக்குண்டான பதில் சொல்லியிருக்காரு அந்த அளவுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் நிர்வாகிகள் இந்த நாட்டை நேசிக்கின்றாய் என்பதை நான் உணர வேண்டும் கடந்த பத்து ஆண்டுகளில் தான் ஆட்சி நடந்தது அப்படின்னு இருக்காரு ஆண்டு முடிஞ்ச தொடங்குற இதில் வந்து அவர் எப்படி இருக்கும் சரி நீங்க கேட்குற கேள்வி சரியான கேள்விதான் அவரை வந்து வெளிப்பட்டுன கருத்து நீங்கள் கேட்டுக்கிறீங்க பத்தாண்டில் சேலம் மாவட்டத்தை எடுத்து நீ மற்ற பகுதியில் கூட உங்களுக்கு தெரியாது தெரிஞ்சிருக்கும் தெரியாது இருக்கலாம் அது வேறு விஷயம் நீங்கள் கூட நண்பர்கள் உங்களுக்கு அண்ணா அண்ணாவின் எல்லா விதமும் தொடர்பு இருக்குதுன்னு சொல்லுங்கள் சேலம் மாவட்டத்தை பொறுத்த மட்டையில் எடுத்துக்கோங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பொழுது சேலத்திற்கு எத்தனை திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்தோம் அதனால் மக்கள் எந்த அளவுக்கு நன்மை பெற்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் நான்கு ஆண்டு காலம் ஆட்சி வந்திருக்குது என்ன திட்டத்தை கொண்டு வந்தார் அதனால் மக்கள் என் பயன்படுறார் சொல்லுங்கள் பார்க்கலாம் அழகான சென்னை நம்முடைய சேலம் மாநகரம் வளர்ந்து வருகின்றன அந்த மாநகரத்தில் போக்குவரத்து நெசல் குறைப்பதற்காக எங்கெங்கெல்லாம் மக்கள் பொதுமக்கள் கோரிக்கை வச்சாங்க பாலம் கட்ட வேண்டும் என்று சொல்லி அங்கேயெல்லாம் பாலத்தை கட்டி கொடுத்தோம் குடித தேவையை உறுதி கொடுத்தோம் பாதாள சாக்கடை திட்டத்தை நெறிமுதும் ஏன்றைக்கு கனமழை காத்தடிக்கின்ற பொழுது மின்தடை ஏற்படும் அந்த மின்தடை ஏற்படாமல் அந்த பூமிக்கு அடியில் அந்த மின் பாதையை அமைச்சு கொடுத்தோம் சேலம் மாநகரத்தில் இருக்கின்ற சாலைகள்லாம் பூஜ்ஜி கொடுத்தோம் பார்க்கெல்லாம் அமைச்சு கொடுத்தோம் இன்றைக்கு ஏழை எளிய தாய்மார்கள் பெற்றிருக்கின்ற குழந்தைகள் வளமோடு செழிப்போடு இருக்கணும்பதற்காக இன்றைக்கு தனியார் மருத்துவமனைக்கு போனால் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் பிரசவ செலவு கொடுக்கணும் அங்கே நம்முடைய சேலம் மோகன் மருத்துவமனையில் அழகாக அற்புதமான இன்றைக்கு மகப்பேறு மருத்துவமனை கட்டி கொடுத்தோம் ஐநூறு படுக்கு வயசுகிட்ட மகப்பேறு மருத்துவமனை பச்செலம் குழந்தைகள் சிறப்பு சிகிச்சை மூலம் இதையெல்லாம் கொடுத்த அதிமுக அரசாங்கம் அதோடு புதிய தாலுக்கா சேலத்தில் கொடுத்தோம் ஏடைய கொடுத்தோம் இதையெல்லாம் அதே மாதிரி டெங்கை கொடுத்தோம் இதெல்லாம் நாங்கள் புதிய தாலுக்கா கொடுத்தோம் அதை விட விவசாயிகள் பயன்பெற விதமாக கால்டை பூங்கா ஆயிரம் கோடியில் கொடுத்தங்க இன்னும் திறக்கலைங்க திறக்கிறதுக்கு கூட இல்லை செயல்படாட்டி போயிட்டு போகிறாங்க அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக நம்முடைய தலைவாசல் கூட்டோட்டு பகுதியில் பிரம்மாண்டமான கால்டை பூங்கா ஒன்று கட்டி வச்சுருக்கிறோம் அதை கூட முழுமையாக பயன்பாட்டை கொண்டு வரலாம் எவ்வளோ வேதனை அளிக்கிறது இதான் அதிமுக ஆட்சியில் நகருது திமுக ஆட்சிய நகரல்ல அப்படியே அதே போல் நூறு ஏரி திட்டம் இந்த நூறு ஏரி திட்டத்தில் வறண்ட ஏலுக்கு நூறு நிரப்புகின்ற திட்டம் முதற்கட்டமாக நான் திறந்து வச்சேன் அதுக்கு பிறகு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக ஆம வேகத்தில் நடந்துக்கிட்டு இன்னும் அது நிறைவேறவே இல்லை இவருடைய ஆட்சியிலே சிறப்பான ஆட்சி நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை கூட முழுமையாக முடிக்க முடியல விழால இதெல்லாம் மக்கள் பயன்பாட்டுக்கு வருகின்ற திட்டம் மக்களுக்காக திட்டம் அதை கூட அரசியல் கால்பட்சியின் காரணமாக அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக திட்டத்தில் முடக்கி வச்சிருக்கிறாங்க இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க இப்படி ஏராளமான திட்டங்களை நம்முடைய சேலம் மாவட்டத்தில் அம்மா மினிக்கிழமை வந்தோம் எவ்வளவு அற்புதம் நம்முடைய சேலம் மாவட்டத்தில் நூற்றி மூணு அம்மா மினிக்கிள்ளிங்க அத்தனையும் கிராமம் நகரத்தில் மக்கள் ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்கே இந்த அம்மா மினிக்கிழமைக்கு ஏற்படுத்தும் அது என்ன அரசியல் கால் காரணம் ஒன்று நீங்கள் எங்கே செஞ்சாங்க சொல்லுங்க சேலம் மாவட்டத்தில் என்னது ஒரு சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்தாங்க எதுவுமே இல்லையே கூட்டுக்குடி திட்டம் நிறைய நாங்கள் செயல்படுத்தி கொடுத்தோம் இன்னைக்கு நங்கவள்ளி மேச்சேரி கூட்டுக்குடி திட்டத்தை கொடுத்தோம் அதே போல் இன்னைக்கு ராசிபுரம் கூட்டுக்குடி திட்டம் எங்களுடைய நெடுங்குளத்திலிருந்து எடுத்துகிட்டு போகுது அதே போல் இளம்பலை கூட்டுக்குடி திட்டம் பல கூட்டுக்குடி திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்றி கொடுத்துருவோம் இப்படி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி முழுவதையும் அண்ணா திமுக ஆட்சி நிறைவேற்றப்பட்டது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு பிறகு என்ன ஒரு பெரிய திட்டத்தை கொண்டாந்த தமிழகத்துக்கு சொல்லுங்க பார்க்கலாம் அஞ்சு லட்சம் கோடி கடனை வாங்கி இருக்கிறீங்க எழுபத்தி மூணு ஆண்டு காலம் தமிழகத்திலே பல்வேறு கட்சிகள் ஆட்சி இதன அந்த எழுபத்தி மூணு ஆண்டு காலத்தில் வெறும் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன் ஒரே நான்கு ஆண்டுல நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி இன்னைக்கு கடன் இருக்குது இன்னும் ஒரு ஆறு மாசத்துல ஐம்பதாயிரம் கோடி கடன் வாங்கி அஞ்சு லட்சம் கோடியை நிரப்பிடுவாங்க இந்தியாவிலேயே கடன் வாங்கினதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு எல்லாத்துலேயும் முதன்மைங்கிறார் இல்லை கடன் வாங்கினதுலேயும் முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு தான் அப்புறம் சொல்கிறார் பொருளாதார நிதியாக அதிகமாக இருந்துக்கணும் கடனை வாங்கி செலவு செய்வதில் யார் தான் வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது கடன் வாங்கி செய்வது அது சாதனை கிடையாதுங்க நம்முடைய வருவாயை அதிகரித்து அதன் மூலமாக சாதனை படித்தா தான் ஒரு அரசாங்கத்துடைய சாதனை கடனை அஞ்சு லட்சம் கோடி 4 லட்சம் கோடி கடனை வாங்கிட்டு நான் அது உயர்ந்துட்டுது இது உயர்ந்துட்டு சொன்னா இந்த கடனை யார் கட்டுறது 4 ஆண்டுகள் ஆட்சி மக்கள் படாது படுறாங்க. ட்ரெயில் போட்டாலும் வச்சுக்க மக்கள் இருக்கிற இட தெரியாது போயிடுவாங்க. நான் ஆண்டுல மக்கள் படிக்கிற துன்பங்கள் வேதனைகள் எவ்வளவு என்பதை நம்ம அத்தனை பேர் உணர்ந்திருக்கிறோம் என்ன பண்ணா உங்களை காட்டனில் பேடில் என்ன படாத பாடப்படுறது ஒரு பெண் சிந்திச்சு பாருங்க இந்த பெண் வந்து தகிரியமாக வந்து வலைதளத்தில் வெளியிட்டுருக்குது இதால் எத்தனை பேர் பாதிச்சிருப்பாங்க இன்றைக்கு கூட ஊடகங்கள்ல பத்திரிக்கை கோவில் தள்ளக்கூடாது வலைதளத்துலேயோ தான் வந்த செய்தி சில ஊடகத்தில் வந்திருக்குது பல ஊடகத்தில் வரவே இல்லை பத்திரிகைகளையும் வரல இதையெல்லாம் அரசாங்கம் அப்படி கண்கணித்து உங்களை அப்படியே அடக்கி வச்சிட்றாங்க வெளிவிழவாக பார்த்துக்கிறாங்க தயவு செய்து ஊடகம் மூலம் பத்திரிகை மூலம் இப்படி மக்கள் பாதிக்கக்கூடிய செயல்பாடுகள் பெண்கள் பாதிக்கக்கூடிய செயல்பாடுலாம் பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் வெளிப்படுத்துங்க விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க அப்போ தான் மக்கள் பயப்படாத இருப்பாங்க இந்த ஊடகத்தையும் பத்திரிகையும் தான் இந்த மக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க அந்த பெண் கூட என்ன சொல்லுது ஊடகத்தான் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க இது வெளியே கொண்டாங்கன்னு சொல்லுது எவ்வளோ மன வேதனையோடு அந்த பெண் வந்து தனக்கு ஏற்பட்ட அநீதியை இந்த மக்கள் மன்றத்தில் சொல்கிறாங்க ரைட் அனைத்து ஊடகங்களுக்கு பார்த்துக்கணும் வணக்கம் நன்றி நன்றி அனைத்து ஊடகங்களுக்கு பார்த்துக்கணும் நன்றி